Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நாம் ரொம்ப டேஸ்டியான 3 கிலோ அளவிலான நாட்டுக்கோழி குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பாத்திரத்தில் 5லேருந்து 6 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாமே நல்லா பொரிய விட்டுருங்க. அது கூட ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம், 2 கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணி அந்த எண்ணெயிலேயே இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுருக்கிறேன். அது கூட ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்கோங்க. அதையும் நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுருங்க. ஒரு 4 தக்காளியை இந்த மாதிரி கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறோம். அது கூட ஒரு 3 தக்காளியை இந்த மாதிரி பேஸ்ட்டை அரைச்சி ஆட் பண்ணிக்கலாம். இந்த தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கட்டும். இப்போ மசாலா ஆட் பண்ணிடலாம். ஒரு 6 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், 2 டேபிள் ஸ்பூன் ஜீரகத்தூள், 2 டேபிள் ஸ்பூன் சோம்புத்தூள், அரை ஸ்பூன் மஞ்சள் ஆட் பண்ணி இந்த மசாலா எல்லாத்தையும் ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நாம் கழுவி வச்சுருக்க 3 கிலோ நாட்டுக்கோழி சிக்கனையும் ஆட் பண்ணிக்கலாம். அதை எல்லாத்தையும் ஒன்றோட ஒன்று மிக்ஸ் பண்ணி இந்த குழம்புக்கு தேவையான தண்ணி ஆட் பண்ணி அதை நம்ம மூடி வச்சு கொதிக்க விட்டுறலாம். குழம்பு நல்லா கொதிக்கட்டும். அப்போ தான் கறி நமக்கு நல்லா வேகும். இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா கொதித்து எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. கிட்டத்தட்ட நமக்கு ஹாஃப் அன் ஹவர் ஆயிருச்சு இந்த குழம்பு ரெடி ஆகுறதுக்கு, சிக்கன் எல்லாம் வேகிறதுக்கு. பாருங்கள், நல்லா குழம்பு வற்றி எண்ணெய் பிரிஞ்சு சிக்கன்லாம் வெந்து நாட்டுக்கோழி குழம்பு அருமையாக ரெடி ஆயிருச்சு. நாம் தேங்காயெல்லாம் எதுவும் ஆட் பண்ணலை. இந்த மாதிரி தேங்காய் ஆட் பண்ணாமல் செய்யும்போது அந்த நாட்டுக்கோழி குழம்போட டேஸ்ட்டு இன்னும் சூப்பராக இருக்கும். பாருங்கள், எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு எப்படி வந்திருக்குன்னு. இதே மெத்தடில் கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.